எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாய் வாழ்கிறாய் என்பதே அவசியம். பிரச்சனை ஒரு கல் போன்றது. அதை கண்ணருகில் வைத்து பாருங்கள், உலகையே மறைத்துவிடும். அதுவே தூரத்தில் வைத்து பாருங்கள், அந்த கல் இருப்பதே தெரியாது. இதுதான் வாழ்க்கை. சட்டென்று ஒட்டிக்கொள்கிறது நினைவுகள் பள்ளிக்கூடங்களை கடக்கும்போது. நிம்மதியான தூக்கத்தை சில குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு யாருக்கும் கடவுள் தருவதில்லை. ஒரு சாதாரண வாழ்க்கை வாழவே எவ்வளவு போராட வேண்டியிருக்கு. நேர்மையாக நடப்பவர்களை விட நடிப்பவர்கள் மேல்தான் உயிருக்கு மேலாக அன்பு வைக்கிறார்கள் இன்றைய மனிதர்கள். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போகிறது. விமர்சனங்கள் கல்லாகவும் நாம் கடலாகவும் இருப்போம். சில தருணங்களில் பலமாகவும் சில தருணங்களில் பலவீனமாகவும் அமைந்து விடுகிறது பிறர் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை. எவ்வளவு படித்திருந்தாலும் வெளியுலக பாடம்தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். வயதாகிவிட்டதே என்று வருத்தப்படாதீர்கள். இப்படி வருத்தப்படுகிற வாய்ப்பு பலருக்கும் கிடைப்பதில்லை என்று சந்தோஷப்படுங்கள். நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். 50க்கு பிறகு கிடைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் போனஸ். 60க்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் போனஸ். 70க்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் போனஸ். 80க்கு பிறகு ஒவ்வொரு மணித்துளியுமே போனஸ். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். பயணத்தை அனுபவிக்க வேண்டுமானால் சுமைகளை குறைவாக எடுத்து செல்லுங்கள். வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமானால் எதிர்பார்ப்புகளை குறையுங்கள். ஒருவரையொருவர் அன்பினால் தாக்குங்கள். கோபம், வெறுப்பு, கௌரவம், போட்டி என இல்லாமல் ஒவ்வொருவரையும் தட்டி கொடுத்தும் விட்டு கொடுத்தும் வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். நம்மை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் நம்மை சந்தோஷப்படுத்தி பார்க்கவே ஆசைப்படும். கேட்க நினைத்து கேட்கப்படாத கேள்விக்குள், சொல்ல நினைத்து சொல்லப்படாத பதிலுக்குள் பல காரணங்கள் மறைந்திருக்கலாம். ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். போராடும் மனிதர்களிடத்தில் தோல்வியும் ஒரு நாள் தோற்றுதான் போகும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.